வணக்கம். APR news சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே பள்ளி மாணவனை கடத்தி சென்று கொலை மிரட்டல் விடுத்த இரண்டு வாலிபர்களை கைது செய்த போலீசார். திருத்தணி ஆகஸ்ட்-01 திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் முனிரெட்டி கண்டிகை பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவன் முகேஷ். இவர் இதே பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் பஸ்ஸுக்காக இவரது பகுதியில் காத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பகுதி வழியாக வந்த சொகுசு காரில் வந்த சந்தோஷ் மற்றும் சிம்பு ஆகியோர் முகேஷிடம் உன் சகோதரி எங்கே, கல்லூரிக்கு சென்று விட்டாரா என்று தகாத வார்த்தையில் பேசி முகேஷிடம் தகராறு செய்துள்ளனர். சந்தோஷ் மற்றும் சிம்பு அப்பொழுது தனது சகோதரியை அவதூறாக பேசுகிறார்களே என்று முகேஷ் அவர்களை அடிக்க பாயும் போது காரில் சந்தோஷ் மற்றும் சிம்பு ஆகியோர் முகேஷை கடத்தி சென்றனர். ஆந்திர மாநிலத்திற்கு அழைத்து சென்று மரத்தில் கட்டி வைத்து தாக்கி அதனை வீடியோவாக எடுத்து மிரட்டியுள்ளனர். மேலும் கொலை செய்வதாக பள்ளி மாணவன் முகேஷ் பயந்து என்னை உயிருடன் விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சியுள்ளான். இதனை அடுத்து அதே காரில் பள்ளிப்பட்டு அருகே அழைத்து வந்து முகேஷை சாலையில் தள்ளிவிட்டு சென்றுள்ளனர். உடனடியாக முகேஷ் தனது தந்தையை அழைத்துக் கொண்டு பள்ளிப்பட்டு காவல் நிலையத்தில் நடந்தவற்றை கூறி சந்தோஷ் மற்றும் சிம்பு மீது நடவடிக்கை எடுக்க பள்ளி மாணவன் புகார் அளித்துள்ளான். படுகாயமடைந்த பள்ளி மாணவன் முகேஷ் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.